இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரம் புதனுக்குரிய நட்சத்திரமாகும். ஆயில்ய நட்சத்திரம் ராட்சச கணத்தை சேர்ந்ததாகும். ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆதிசேஷன் ஆகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் திறமைசாலிகள், புத்திசாலிகள், எதையும் கற்று உணர்ந்து திறமையாக செயல்படக்கூடியவர்கள். எழுத்து திறமையும் கல்வி மற்றும் கலைகளில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். சமயோசிதமாக நடந்து கொள்வார்கள். நகைச்சுவை உணர்வுடன் கூடிய பேச்சு திறமை உள்ளவர்கள். மன உறுதியுடன் முன் யோசனையுடன் செயல்படுவார்கள். திட்டமிட்டு செயல்படுவார்கள். தனக்கென்று தனி லட்சியத்தை உடையவர்களாக இருப்பார்கள். தீவிரமான காதலில் ஈடுபடுவார்கள். காதல் திருமணம் செய்வதை விரும்புவார்கள். காதலில் வெற்றி பெறக்கூடியவர்கள். வாழ்வில் சாதனை படைப்பதில் வல்லவர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை இனி பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாக அஸ்தம், சித்திரை, விசாகம் நட்சத்திரங்கள் வருகின்றது. இதில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்து ஐந்தாவது நட்சத்திரமாக அஸ்தமும், ஆறாவது நட்சத்திரமாக சித்திரையும், எட்டாவது நட்சத்திரமாக விசாகமும் வருகின்றது. இதில் சித்திரையும் விசாகமும் ஆயில்யத்திற்கு மிக நெருங்கிய நட்புள்ள ராட்சச கணத்தைச் சேர்ந்த நட்சத்திரங்களாக அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுடன் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக சித்திரை, விசாகம், கார்த்திகை நட்சத்திரங்கள் அமைகின்றது. இதில் சித்திரை நட்சத்திரமும் ஆயில்யத்தில் இருந்து ஆறாவது நட்சத்திரமாகவும், விசாகம் எட்டாவது நட்சத்திரமாகவும், கார்த்திகை நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாகவும் வருகின்றது. இந்த நட்சத்திரங்கள் கனப்பொருத்தம் உள்ள மிக நெருங்கிய நட்புள்ள நட்சத்திரங்களாக ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு அமைகின்றது.
இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடன் இணையும் போது தங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், பூரம், பூராடம் நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரம் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான கிழமை புதன் வெள்ளி. அதிர்ஷ்டமான ரத்னம் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்டமான ஹோரை புதன் சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் கருமாரி அம்மன்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.